ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சட்னி அரைச்சிங்கன்னா வேணான்னு சொல்கிறவங்க கூட சூப்பராக வந்துட்டு சாப்பிடுவாங்கங்க. ரோட்டு கடைகள்லாம் நம்ம வந்துட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய சட்னி வந்துட்டு இந்த மாதிரி வச்சு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தாளிக்கும் போது என்னென்னு கடைசியில் சேர்த்துருக்கேங்கிறத. பூண்டு வந்துட்டு சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் வந்துட்டு வரமிளகா வந்துட்டு நான் ஒரு நாலு வந்துட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வந்துட்டு இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்த பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து பொரியட்டும். கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சதை எடுத்து அப்படியே கொட்டிடலாம். இது கூட நீங்கள் வந்துட்டு தண்ணி வந்துட்டு சேர்க்க வேணாம். அப்படியே வந்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மூடி வைங்க. இப்போ வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக அரிசி மாவு வந்துட்டு தண்ணி விட்டு கலக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு இல்லாத பட்சத்தில் இட்லி மாவு இருந்தால் கூட நீங்கள் அதை வந்து தண்ணி விட்டு கரைச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்துட்டு கொஞ்சம் தண்ணி வற்றி வரும்போது சரியாக இருக்கும். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.